இந்த க்ஷேத்திரத்தில் பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு முருகனையும் செஞ்ச சிற்பி இந்த ஊரில் தான் ஜீவசமாதி. இந்த கோவிலினுடைய ஆலய வளாகத்தில் வெளியில் வன்னி மரத்தடியில் அவருடைய ஜீவசமாதி இருக்குது. அவர் இன்னும் இந்த ஜீவசமாதியில் இருந்துன்னு இருக்காருங்கிறதுக்கு என்ன ஒரு அத்தாரிட்டின்னு கேட்டோம்னா, இந்த வன்னி மரம் இடையில 75 புயல் 2000ல் சாஞ்சது, அறுத்துட்டு திருப்பி தூக்கி நிப்பாட்டி வச்சுட்டுருக்கோம், அது துளுத்து வந்துட்டுருக்கு. இந்த சிற்பியினுடைய ஜீவசமாதியில் இருந்து என்ன பிரார்த்தனை வச்சுட்டாலும் இந்த சித்தர்களுடைய ஐதீகத்தில் அவருக்கு என்ன கிடைக்கணுமோ அதை வந்து செஞ்சு கொடுக்குற ஒரு விசேஷம் இந்த க்ஷேத்திரத்தில் உண்டு. வன்னி விநாயகருங்கிற விநாயகப் பெருமான் அந்த இடத்துல இருக்கார். இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் பிரதானமான மூர்த்தி முருகப்பெருமான். முருகப்பெருமான் எங்கே இருந்தாலும் சிவபெருமான் இல்லாத இடத்துல முருகப்பெருமான் இருக்க மாட்டாங்க. அதனால இதே கோவிலில் பிரம்மபுரீஸ்வரருங்கிற பேரில் சிவபெருமான் உண்டு. அதே மாதிரி தாயார் அம்பாள் பிரகன்நாயகின்னு பேரோடு இருக்காங்க. பரிவார தெய்வமாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பாலசுப்பிரமணியர், துர்க்கையம்மன், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், பைரவர், நவக்கிரகம், சூரிய நாராயணர், இந்த மாதிரி வன்னிமரத்து விநாயகர், இடும்பன் எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் வந்திருந்து முருகப்பெருமானை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.